சில கணவன் மனைவி பிரியறதுக்கு காரணமே இங்கே மாந்திரிக கோளாறாக இருக்கும். ஏன்னா மெயினாக இன்னொரு என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாம் நபர் தலையீடு. மூணாம் நபர்னா யாரு? அந்த மனசை மாற்றி கொண்டு வர்றதுக்கு என்னென்னா இங்கே ஏவல்ங்கிற ஒரு விஷயம் பயன்படும்.
Kezhal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மாந்திரிகர் varahi siddhar அவர்கள். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் varahi அன்னையை ஆசைப்படுது மாட்டோம். வணக்கமா.
இப்போ எல்லாருக்குமே இருக்க ஒரு பிரச்சனை அப்படின்னா, கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருப்பாங்க, இல்ல அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவங்க வந்து ஒண்ணு சேர்றதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா சார்?
இப்போ இன்றைக்கி இருக்க என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தாக்கா, பொதுவாக டைவர்ஸ் கேட்டு மூணு மாதத்துலேயும் சரி, ஒரு மாதத்துலேயும் சரி, ஒரு வாரத்துலேயும் சரி கோர்ட்டு படி ஏறி நிற்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாமல் தான் இங்கே மெயின் பிரச்சனையாகவே இருக்குது. அது இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காமையும் தாங்கிற க கர்வம், அகந்தை, இந்த ஒரு விஷயந்தான் வந்து பிரிதலுக்கு மெயின் காரணமாக இருக்குது. இப்போது மெயின் பிரச்சனையே என்னென்னா, கணவன் மனைவி சண்டை சச்சரவு இருந்தாக்கா முதல்ல என்னன்னா பெரியவங்க சொ சொல்லுவாங்க, அந்த குடும்பத்தை அதுக்குண்டான நல்லது கெட்டது சொல்லுவாங்க, இல்லை அவங்க சார்ந்து குடும்பங்கள் வாழும். இன்றைக்கி அப்படி இல்லை, அவங்கவுங்க நம்ம தனித்தனியாக நம்மளோட வாழ்க்கையை தேடி போக ஆரம்பிச்சிட்டோம். அது கூட மற்றவங்களோட வழிகாட்டல் இல்லாததும் ஒரு பிரச்சனையாக இருக்கும். மேலும் என்னென்னா, நம்ம என்ன பிரச்சனை வந்தாலும் உட்காந்து பேசினா இன்றைக்கி தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அதை இங்கே யாரும் செய்கிறதில்ல. அதுதான் இன்றைக்கி கோர்ட்டில் அவ்வளோ டைவர்ஸ் கேஸ் இருக்கிறதுக்கு மெயின் காரணம். சரி, ஓகே. இப்போது அந்த இப்போது அந்த மாதிரியான பிரச்சனை வந்துருச்சு. சரி, இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னாக்கா, இப்போ யாராவது ஒருத்தர், அது கணவனோ மனைவியோ யாராவது ஒருத்தர் இது சார்ந்து நம்ம நீ ஒன்றா சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்தாக்கா, அதுக்கு உண்டான ஒரு சில கடவுள் வழிபாடு நம்ம செஞ்சோம், இல்லை நம்ம சொல்கிற வழிபாட்டு முறைகளை செஞ்சாவோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ள அந்த பிணக்கு நீங்கி சேர்ந்து வாழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையும். இப்போ பொதுவாக என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அர்த்தநாரீஸ்வரர் இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் அர்த்தநாரீஸ்வரர் அங்கே வந்து ஆலயம் இருக்குது. இங்கே போய் ஒரு பதினோரு வாரம் முடிஞ்சால் அங்கே போக முடிஞ்சவங்க பதினோரு வாரம் போகலாம். அப்படி இல்லை முடிய வாய்ப்பு இல்லாதவங்க அர்த்தநாரீஸ்வரரோட படத்தை வந்து திருவுருவ படத்தை வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணலாம். இங்கே திருச்செங்கோடு ஒரு டைமாவது போய் அங்கே போய் வழிபாடு அது அமையும். அப்போனும் ரெண்டு பேரும் வந்து ஒரு பாதியாக ஒன்றுக்குள் ஒன்றா கலந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க, ஒரு உருவத்தில் காட்சி தருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் அவர் போய் இங்கே பாடல் பாடிய ஸ்தலம் கூடாது. இப்போ அங்கே போயிட்டு அங்கே போய் அவருக்கான வேண்டுதலை வச்சுட்டு, நம்ம பெருசாக நீங்கள் இங்கே பரிகாரம்லாம் ஒன்றும் கிடையாது. அங்கே போய் உங்களோட வேண்டுதல், இது மாதிரி நான் கணவனோ மனைவியோ நாங்கள் நாங்கள் சேர்ந்து வாழணும், இந்த பிரச்சனையால் நாங்கள் பிரிஞ்சு இருக்கோம், எங்களோட இந்த பிரச்சனை பிணக்குகள்லாம் நீங்கி நாங்கள் நல்லபடியாக சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அங்கே இவர் திருஞான சம்பந்தர் அருளிய கோளறு பதிகத்தை பாராயணம் செய்துட்டு அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாவது நீங்கள் அங்கே இருந்து அந்த இடத்துல அவரை வேண்டி மனமுருக வேண்டி கோளறு பதிகத்தை பாராயணம் செய்துட்டு வரலாம். இல்லை அங்கே போக முடியாதவங்க, வார வாரம் போக முடியாதவங்க இங்கே நம்ம வீட்லேயே அவருக்கான திருவுருவப் படத்தை வாங்கி வச்சு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு விளக்கேற்றி கோளறு பதிகத்தை தினமும் பாராயணம் செய்து வர்றதுனால அவரோட அருட்கடாட்சம், அம்மையப்பனோட அருட்கடாட்சம் கிடைக்கும். இதனால் கணவன் மனைவிக்கு இடையில இருக்க பிணக்குகள் நீங்கும், குடும்பத்தில் இருக்க பிரச்சனை நீங்கி ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பு அமையும், ஒரு வழிகாட்டுறதாக இருக்கும். இந்த நேரத்தில் வரையை நீங்கள் கையில் பிடிச்சிக்கிறது நல்லது. உங்களோட வாழ்க்கையில் ஒரு ம மறுமலர்ச்சி மாற்றம் உண்டாகும். அதை பயன்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்தி நல்லபடியாக சேர்ந்து வாழலாம்.
நீங்க வந்து இவ்வளோ பரிகாரங்கள் சொன்னீங்க. இந்த மாதிரி வந்து எவ்வளோ பரிகாரங்கள் பண்ணியும் தாயத்து கட்டியும் பல கோயில்கள் ஏறி இறங்கியும் இந்த பிரச்சனைகள் தீரலை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ உங்களுடைய மாந்திரிகம் ரீதியா ஏதாவது பண்ண முடியுமா?
இல்லை, க தாயத்து கட்டி மை இந்த மாதிரி போய் கயிறு கட்டியெல்லாம் ஒரு பிரச்சனையும் தீரலை, கணவன் மனைவி சேர்ந்து வாழலை அப்படிங்கிறீங்க. அது நம்ம கொடுத்த அந்த மாதிரி கிடையாது, பொதுவாக இருக்கிற விடயத்தை நீங்கள் கேட்குறீங்க. இப்போ தாயத்து கட்டுறதுனால ஒருத்தன் அவன் பொண்டாட்டியோட சேர்ந்து வாழ்ந்துட்டுவானா, இல்லை அவனோட கணவன் வந்து சேர்ந்து வாழ்ந்துட்டுவானா, அது ஒரு கேள்விக்குறி தான். பொதுவாக தாயத்துங்கிறது மையங்கிறது என்ன, நம்ம அவங்களோட ஒரு ஒரு விஷயத்தை நம்ம அடுத்தபடி கொண்டு போகிறதுக்கு, நம்மளை சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு வசீகரத்துக்கு உண்டான ஒரு பொருள் தான். இப்போ எந்திரத்துக்கும் மந்திரத்துக்கும் மைக்கும் இருக்கிற ஒரு மகிமை இங்கே வேற எதுக்கும் கிடையாது. அதுக்கு அவ்வளோ பெரிய அலாதி சக்தி உண்டு. இப்போது இந்த ஒரு விஷயம் வந்து உடனே இங்கே வேலை செய்யுமானா, இப்போ இந்த பிறவியே பார்த்தீங்கன்னா நம்ம ஊழ்வினை பயன்தான். முன் பிறவியில் நம்ம செஞ்ச கர்ம வினை, அந்த ஊழ்வினை, அதாவது நம்ம செஞ்ச பாவம், நல்லது கெட்டது, துன்பம் நல்லது, எல்லா விஷயத்தையும் பொறுத்து தான் இந்த பிறவியை. இப்போ இந்த பிறவியில் வந்து இந்த பிறவிலையும் இப்போ நம்ம இருக்கிற பிறவிலையும் யார் வந்து அதெல்லாம் பற்றி நினைக்கிறா? அந்த ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்ம பண்ணுற ஆயிரத்தெட்டு அயோக்கியத்தனம் பண்ணுவான், முளமரத்தனம் பண்ணுறது பண்ணிட்டு நீங்கள் நாளைக்கே போய் கடவுள் என்ன இது மாதிரி என் மனைவி பிரிஞ்சு போயிட்டானா சேர்த்து வைனா அதை எப்படி சேர்த்து வைப்பாப்பலாம்? நம்ம கடவுள்கிட்டையோ இல்லை நம்ம நம்புறவங்களையோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முதல்ல நம்மளை மாற்றிக்கணும். நம்மளை மாற்றிக்காத போது உடனே இதெல்லாம் நடந்துருந்துங்கிறது மட்டும் எங்கே வந்து நடக்கும்? இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தருக்கு நம்ம ஒரு இந்த தாயத்தை கொடுக்குறோம், இதை போய் நீங்கள் இப்படி வழிபாடு பண்ணுங்க, இந்த மாதிரியான முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க, தீபம் ஏற்றுங்க, இல்லை சாமிக்கு படையல் போடுங்க அப்படின்னு நம்ம ஒரு வழிகாட்டுதல நம்ம செய்கிறோம். இதுலேயே ஒரு சிலர் பேர், நான் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு என்னால் விளக்கேற்ற முடியாது, சாமி கும்பிட முடியாது அப்படிங்கிறவங்க, இவங்க அதாவது தன்னை மாற்றிக்க மாட்டேன், தன்னை மா யாருக்காகவும் மாற்றிக்க முடியாதுங்கிறவங்களுக்கு உடனே நல்லது மட்டும் எப்படி நடந்துடும்? இங்கே பல பேரோட காரியம் ஏன் நடக்கலைன்னா அவங்க தன்னை மாற்றிக்க தயார் இல்லை, நம்ம அடுத்தபடிக்கு போகிறதுக்கு தயார் இல்லை, அதுதான் விஷயம். இங்கே யார் வந்து யாருக்கான காரியம் உடனே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாமானிய ரொம்ப அழ அதாவது வேதனையும் விரக்திலையும் ரொம்ப உறைஞ்சு போயிருக்காங்க தெரியுங்களா, அவனோட வேண்டுதலுக்கு உடனே கடவுள் க செவி சாய்ப்பார். இங்கே மற்றபடி போகிற போக்கில் போய் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு நான் பணத்தை கொடுத்துட்டாக்கா எனக்கு காரியம் நடந்துருமானா அதுக்கான வாய்ப்பே கிடையாது.
நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொன்னீங்க. அப்ப நீங்க வந்து ஏதாவது கணவன் மனைவி வந்து சேர்த்து வச்சிருக்கீங்களா மாந்திரிகம் ரீதியா?
இல்லை, கணவன் மனைவியை சேர்த்து வச்சுருக்கேன்னா நம்மக்கிட்ட மெயினாக வர பிரச்சனையை பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன, இந்த மாந்திரிக பாதிப்பால் பாதிக்கப்படுறாங்க, பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்க தான் மெயினாக வருவாங்க. அது என்ன பிரச்சனை, எப்பேற்பட்ட பிரச்சனையும் யாராலும் தீர்க்க முடியலனாலும் கூட நம்ம அதெல்லாம் நம்ம தீர்த்து வச்சுருப்போம். இப்போ அடுத்தபடியாக இன்னைக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனை தான். பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. இப்போ அந்த பிரிஞ்சிருக்கிற கணவன் மனைவியை நம்ம சேர்த்து வைக்கலாம்னா கண்டிப்பாக இப்போ நம்ம அதுக்கான வழிமுறையை நம்ம சொன்னோம். இதை நீங்கள் கோளாறு பதியத்தை எந்த ஒரு பிரச்சனையும் உள்ளவன், நவ கிரகங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உள்ளவன், வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், டெய்லி கோளாறு பதியத்தை பாராயணம் செஞ்சாவே அவனோட பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக போக ஆரம்பிச்சோம். இதை செஞ்சும் இல்லை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சில கணவன் மனைவி பிரியறதுக்கு காரணமே இங்கே மாந்திரிக கோளாறாக இருக்கும். ஏன்னா இவங்க பிரியணுங்கிறதுக்காக சில குடும்பத்தார்களோ இல்லை வேண்டாத நபர்களோ கூட பண்ணியிருப்பாங்க. இல்லை கணவன் தன்னை மனைவியை தன் கட்டுப்பாட்டுக்கு வச்சுக்கணும்னு சொல்லிட்டோ, இல்லை மனைவி மனைவி தன் கணவன் தன்னை கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டோ ஒரு சில வேலைகள் பண்ணுவாங்க. இது போக மெயினாக இன்னொரு என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் நபர் தலையீடு. மூணாம் நபர்னா யார்? தகாத உறவு. ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இவங்களோட தகாத உறவு தான் இன்றைக்கி பல உறவு குடும்பத்தோட அந்த உறவே சிதைஞ்சு போகிறதுக்கு மெயின் காரணம் இருக்கும். இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் இத்தனை பிரச்சனையும் வச்சுட்டு நம்ம வரும்போது என்னென்னா அதுக்கு உண்டான நம்ம விடயத்தை நம்ம செய்யணும்னா கொஞ்சம் மெனக்கெட்டு தான் அதை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதை இத்தனையும் வச்சுட்டு நம்ம போய் கோயில் வழிபாடு செஞ்சுக்கிறதுனால இருந்தால் நடக்கும், கொஞ்சம் லேட்டாக நடக்கும். இப்போ மாந்திரியத்தில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தாக்கா அவங்க சம்மந்தப்பட்ட டிஎன்ஏ ஏதாவது தேவைப்படும். அது ஒவ்வொரு முறை இருக்குது. இப்போ வசியம் பண்ணுறதுக்குன்னா வசியத்துக்கு உண்டான நம்ம எந்திரம் தாயத்து நம்ம அமை நம்ம கொடுப்போம். நம்ம சொல்கிற பூஜை புனஸ்காரங்களை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பதினோரு நாள் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் விரதம் இருக்கிற மாதிரி இருக்கும். பதினோரு நாள் விரதங்கிறது என்ன? மது மாது ட்ரிங்க்ஸ் கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, உடல் உறவு கொள்ளக்கூடாது. இது கண்டிப்பாக இதை கடைபிடித்தாகணும். பதினோரு நாளுக்கு அப்புறம் நாற்பத்தெட்டு நாள் நான் சொல்கிற வழிபாட்டு முறையில் பயன்படுத்தினா போதும். அப்போ நார்மல் லைஃப்பில் இருக்கலாம், அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. இது இதுக்கப்புறம் நம்ம சொல்ல அந்த வழிபாட்டு முறையில் பண்ண போனால் ஆட்டோமேட்டிக்காக அந்த கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற பிணக்கு நீங்கும். அவன் யாராவது ஒருத்தர் யாராவது விட்டு கொடுத்து போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். அதை பயன்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு நல்ல சூழ்நிலையில் நல்லபடியாக சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான ஒரு இது பேசிக்கான ஒரு விஷயம். இதை போக இன்னும் ஒரு சில விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இடையில ஏதாவது இந்த மாந்திரிகத்தாலேயோ இல்லை மற்ற விஷயத்தாலேயோ இல்லை தகாத உறவுனாலேயோ அந்த குடும்பம் பிரிகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும், பிரிஞ்சு இருக்கும். இப்போ ரொம்ப ஒரு சிலர் வந்து பிடிவாதத்தில் இருப்பாங்க, எனக்கு வேண்டவே வேண்டாம், எனக்கு கணவன் வேண்டாம், இல்லைன்னா எனக்கு மனைவி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிடிவாதத்தில் இருப்பாங்க. இப்போ ஏற்பட்டவங்களை இல்லை அவங்க ஏதாவது மாந்திரிக கட்டில் இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது நோக்கத்தில் இருந்தாலும் சரி, அந்த மனசை மாற்றி கொண்டு வர்றதுக்கு என்னென்னா இங்கே ஏவல்ங்கிற ஒரு விஷயம் பயன்படும். ஏவல்ங்கிற ஒரு விஷயம் செய்யணும்னா இது கண்டிப்பாக இந்த இந்த மாதிரியான ஒரு காரியம் செய்யும் போது அது நடந்தே தீரும். அது நடந்தே தீரும்னா அதுக்கான செலவுகள் இங்கே நம்ம ஜாஸ்தியாகும். கிட்டத்தட்ட இது எல்லாமே மயானம் சார்ந்த ஒரு பூஜை புனஸ்காரம் தான். நம்ம அவங்க அதுக்கு அவங்களோட டிஎன்ஏ தேவைப்படும், தலைமுடியோ காலடி மண்ணோ ட்ரெஸ்ஸோ தேவைப்படும். இதை பயன்படுத்தி நம்ம சம்மந்தப்பட்டவங்களுக்கு பாவி வச்சு, இல்லை மெழுகு பாவியோ அரிசி பாவியோ இல்லை மரப்பாச்சி பாவையோ கருங்காலி பாவையோ இந்த மாதிரியான பாவைகளை வச்சு அவங்களுக்கு உண்டான இயந்திரம் மந்திரம் உருவேற்றி அதை அங்கேருந்து ஒரு தெய்வத்தை வந்து இல்லைன்னா ஒரு ஆத்மா வந்து நம்ம ஏவி விட்டு அந்த சம்மந்தப்பட்டவங்களோட மனசை மாற்றி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்க அந்த பிணக்கை நீக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான இது இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாந்திரிக ரீதியாக செய்கிறது. இதுக்கு பூஜை புனஸ்காரம் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கும், கொஞ்சம் மெனக்கட்டு செய்ய வேண்டிய காரியம். ஆனால் அந்த முறையில் நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் கிடைக்கும். இங்கே பலன் கிடைக்குங்கிறத விட நம்ம இதுக்கான நம்ம செலவுகள்ங்கிறது டெய்லி அதிகப்படியாக இருக்கும். இங்கே எல்லாமே அசைவ படையலாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். இந்த முறையில் ஈஸியாக நடக்கும். இப்போ நம்ம இதை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்னா கணவன் மனைவி சேர்ந்து வாழ்கிறதுக்கு என்னென்னா ஸ்ரீ மணாளன் வசியந்திரம், இல்லை மணாளன் ஸ்ரீ வசியந்திரம். இது வந்து என்ன செய்யும் அப்படின்னாக்கா அந்த பிரிந்து இருக்கிற கணவன் மனைவிகளை சேர்த்து வைக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் நம்மளோட இது கடை நம்மளை தேடி வருவாங்க. அவங்ககிட்ட நம்ம அந்த எந்திரமும் ப்ளஸ் மை தாயத்து அப்புறம் நான் ஒரு சில பொருள் நம்ம கொடுப்போம். இதை நம்ம சொல்கிற வழிபாட்டு முறையில் பண்ணி வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட பிரச்சனை நீங்கி நல்லபடியாக சேர்ந்து வாழ்கிறதுக்கு உண்டான பாக்கியம் கிடைக்கும். ஆனால் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கமெண்ட்ஸில் நிறைய இது வரும், அதுதான் உண்மை.
பிரிஞ்சிருக்கவங்களுக்கு தான் நீங்க வந்து இவ்வளவு விஷயங்கள் சொன்னீங்க, அவங்க ஒண்ணு சேர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றது. இப்போ ஒண்ணா இருக்கவங்களுக்கே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும், வாக்குவாதங்கள் இருக்கும், நிறைய அவங்களுக்குள்ள நிறைய சண்டைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் வந்து தீரணும்னா என்ன பண்ணணும் சார்?
இப்போ இப்போ பிரிந்திருக்க கணவன் மனைவி சேர்ந்து வாழ்றதுக்கு இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் செய்யலாம். இப்போ ஒன்றா ஒரு வீட்டில் இருக்கவங்களே பேசிக்காமல் இருப்பாங்க. இல்லை மேல் வீட்டில் மனைவி கீழ் வீட்டில் அவங்க கணவனும் அந்த மாதிரி பேசிக்காமல் கூட நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்க என்ன ப பண்ணணும் அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம ஒரு சில வித்தைகள் இருக்குது. வித்தைகள்னால் என்னென்னா வந்து அவங்களுக்கு ஒரு சில நம்ம பொருள் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு சில விஷயத்தை வந்து அவங்க அவங்களோட கணவருக்கோ இல்லை மனைவிக்கோ மறைமுகமாக அவங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு இன்னொன்று பார்த்தீங்கன்னா அண்டங்காக்கை குழி தைலன்னு ஒரு சில விஷயங்கள். இங்கே காக்கைன்னொன்னே உடனே சண்டை கிளம்பிடுவாங்க. காக்கைனா காக்கை காக்கை, இது பரிபாசை, சித்தர்கள் சொன்ன பரிபாசை. இப்போ இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்தை வந்து நான் வசிய தைலத்தை வந்து அந்த நம்ம என்னென்னா சம்மந்தப்பட்டவங்களோட தலையில் வச்சு தேய்க்கும் போதோ இல்லை அவங்களுக்கு உடம்புல தேய்ச்சி நம்ம குளிப்பாட்டும் போதோ என்னென்னா இவங்க மேலே அதீத ஒரு பாசமும் பற்றும் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி இன்னும் ஒரு சில விதைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் கணவனோ மனைவியோ சம்மந்தப்பட்டவங்களுக்கு அதை பயன்படுத்தும் போது தன்னோட கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. பிறரை யாரும் நோக்கி பார்க்க மாட்டாங்க. கணவனுக்கு கட்டுப்பட்டு மனைவி, மனைவிக்கு கட்டுப்பட்டு கணவனும் அடங்கி நடப்பாங்க. இதுதான் இது.
இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இது நம்ம பொதுவெளியில் சொல்ல முடியாது. ஆனால் இதை செஞ்சு கொடுக்கலாம். இப்படி நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். பலர் அடங்காத கணவன் கூட அடங்கி மனைவி தான் உலகம்னு வாழ்கிறவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ இவ்வளோ நேரம் வந்து பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி வந்து ஒன்று சேரணும்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், எந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம், அதே மாதிரி உங்ககிட்ட வந்தா நீங்க என்ன விஷயங்கள்லாம் பண்ண சொல்லுவீங்க அப்படின்றத பத்தி நிறைய விவரங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.